நம்ம சேனல்ல இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை புண்ணிய கணக்கு அப்படிங்கிற அருமையான நல்ல மெசேஜ் உள்ள கதை. அந்த கதைகள் நம்ம சேனல்ல இருந்து நிறைய நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. புண்ணிய கணக்கு என்பது இதுதான். மதுரை ரயில் நிலையத்தை விட்டு சுமைகளுடன் வெளியே வந்தேன். வீட்டுக்கு போக ஆட்டோ பேசினேன். ஆட்டோக்காரரிடம் எவ்வளவு என்று கேட்டேன். 600 ரூபா சார் என்றார் ஆட்டோக்காரர். 400 ரூபாய்க்கு வருமா என்று கேட்டேன். அவர் சற்று யோசித்து பின், சரி சார், 450 ரூபா கொடுங்க, ஏறுங்க வண்டியில என்றார். நான் ஏறிக்கொண்டேன். ஆட்டோ பறந்தது. ஏம்பா இந்த வழியா சவாரி போனா நீங்க டிஃபன் எங்க சாப்பிடுவீங்க என்று டிரைவரை பார்த்து கேட்டேன். ரோட்டு கடை தான் சார் என்றார் அவர். அப்ப நீங்க சாப்பிடுற கடை எதுவோ அங்க வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க, ரெண்டு பேருமே டிஃபன் சாப்பிட்டுட்டு போவோம். ஏன்னா ரயில்ல நான் சாப்பிடவே இல்லப்பா என்றேன். 2 கிலோமீட்டர் தாண்டி ஒரு புளிய மரத்தின் ஓரமாய் இருந்த தள்ளுவண்டி கடை அருகில் ஆட்டோ நின்றது. ஒரு நடுத்தர வயது அம்மாள், அவர்கள் கணவர் துணையற்றவர் என்று சொல்லியது அந்த அம்மாளுடைய தோற்றம். வாங்க சார் என்று என்னை கூப்பிட்டார் டிரைவர். இங்கதான் சார், வயிற்றுக்கு ஒன்னும் பண்ணாது என்றார் ஆட்டோ டிரைவர். இட்லி, வடை, பொங்கல், பூரி என ஒரு கட்டு கட்டினோம். எவ்வளோமா ஆச்சு என்று அந்த அம்மாளை கேட்டேன். 60 ரூபா சார் என்றார் அந்த அம்மா. 100 ரூபாய் கொடுத்தேன். மீதியை சில்லறையாக பொறுக்கியது அந்த அம்மா. இன்னைக்கு வியாபாரம் டல்லு சார், அதான் கொஞ்சம் சில்லறை கஷ்டம் என்று கூறியபடியே சில்லறையை பொறுக்கி எடுத்தார். சரிம்மா, 40 ரூபாய உங்ககிட்டயே இருக்கட்டும், நாளைக்கு இந்த பக்கமா வருவேன், அப்போ நான் வாங்கிக்கிறேன் என்று அந்த அம்மாளிடம் கூறிவிட்டு புறப்பட்டோம். வண்டியில் போகும்போது டிரைவர் என்னிடம் கேட்டார், சார் நீங்க இன்னைக்கே ஊருக்கு போறீங்க, நாளைக்கு வருவேன்னு சொல்லிட்டு 40 ரூபாய் அந்த அம்மா கிட்ட விட்டுட்டு வர்றீங்களே. அண்ணே, இப்ப நாம சாப்பிட்டத ஒரு ஹோட்டல்ல பூந்து சாப்பிட்டிருந்தா நிச்சயம் 250 ரூபா ஆகியிருக்கும். அப்புறம் டிப்ஸ் வரின்னு 300 ரூபா கொடுத்திருப்போம் இல்லையா? எப்பப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்ப இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம உதவணும்னே என்று கூறினேன். சங்கம் அமைக்கிறது, வசூல் செய்யறது, அது மூலமா பொது சேவை செய்யறது, புண்ணிய தலங்கள் செல்றது, நன்கொடை கொடுக்கறது, உண்டியல்ல பணம் போடுறது, இப்படியெல்லாம் செஞ்சுதான் புண்ணியம் தேடணுங்கிறது இல்ல. நடைமுறை வாழ்க்கையில இப்படியெல்லாம் கூட தேடலாம்ப்பா என்றேன். ஆட்டோ என் வீடு வந்து சேர்ந்தது. இந்தாங்க அண்ணே, நீங்க கேட்ட 450 ரூபா என்று எடுத்து கொடுத்தேன். 400 ரூபா போதும் சார் என்றார் டிரைவர். என்ன என்னாச்சு என்று கேட்டேன். அந்த 50 ரூபா உங்ககிட்டயே இருந்தா நீங்க இந்த மாதிரி யாருக்காவது உதவி செய்வீங்கல்ல சார், அதன் மூலமா எனக்கும் கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கட்டுமே சார் என்றார் ஆட்டோ டிரைவர். ஒரு கணம் என் மூச்சே நின்றது. நான் போடும் புண்ணிய கணக்கை விஞ்சி நின்றது இந்த ஆட்டோக்காரரின் புண்ணிய கணக்கு. புண்ணிய கணக்கு சிறுகதை முற்றும்.